ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான். ஹே ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான். நியூ ட்ரெஸ் நியூ ட்ரெஸ் தைச்சாச்சே, ஹாப்பி மூடும் வந்தாச்சே. நியூ ட்ரெஸ் நியூ ட்ரெஸ் தைச்சாச்சே, ஹாப்பி மூடும் வந்தாச்சே. ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டம் தான், புது புது பாட்டு தான். ஃப்ரெண்ட்ஸோட ஆட்டம் தான், புது புது பாட்டு தான். ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான். ஹே ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான். சொந்தம் பந்தம் எல்லாமே சேர்ந்து மகிழ கொண்டாட்டம். சொந்தம் பந்தம் எல்லாமே சேர்ந்து மகிழ கொண்டாட்டம். பட்டாடை உடுத்திட பட்டாசு வெடித்திட, பட்டாடை உடுத்திட பட்டாசு வெடித்திட ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான். ஹே ஜாலிதான், ஆஹா ஜாலிதான், கிறிஸ்மஸ் வந்தாலே எனக்கு ஜாலிதான்.